அல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். இந்த நாளில் நாம் திருவிருந்து பந்திக்கு நேராக கடந்து செல்ல இருக்கிறோம். ஆகவே நாம் கொஞ்ச நேரம் கர்த்தருடைய வசனத்தை சிந்தித்து விட்டு நாம் வேத பகுதிக்கு தொடர்ந்து இந்த பந்திக்கு நேராக கடந்து செல்லலாம். யோவான் எழுதின சுவிசேஷம் பதிமூன்றாவது அதிகாரம் ஒன்றாவது வசனத்தை யாராவது ஒருவர் வாசிங்கள்.
பஸ்கா பண்டிகைக்கு முன்னே
பஸ்கா பண்டிகைக்கு முன்னே
இயேசு இவ்வுலகத்தை விட்டு பிதாவிடத்திற்கு போகும்படியான தம்முடைய வேளை வந்ததென்று அறிந்து, தாம் இவ்வுலகத்தில் இருக்கிற தம்முடையவர்களிடத்தில் அன்பு வைத்தபடியே முடிவு பரியந்தமும் அவர்களிடத்தில் அன்பு வைத்தார்.
பஸ்கா பண்டிகைக்கு முன்னே இயேசு இவ்வுலகத்தை விட்டு பிதாவினிடத்திற்கு போகும்படியான தம்முடைய வேளை வந்ததென்று அறிந்து தாம் இவ்வுலகத்தில் இருக்கிற தம்முடையவர்களிடத்தில் அன்பு வைத்தபடியே முடிவு பரியந்தமும் அவர்களிடத்தில் அன்பு வைத்தார். அல்லேலூயா. நம்மிடத்திலே முடிவு பரியந்தம் அன்பு வைக்கிற தேவன். நம்மிடத்திலே ஆண்டவர் அன்பாயிருக்கிறார். நீங்க அடுத்த வசனம் சொல்லுகிறது, அதுக்கு அடுத்த வசனம் சொல்லுகிறத வாசிங்க.
தம்முடைய கையில் பிதா எல்லாவற்றையும் ஒப்புக் கொடுத்தார் என்பதையும்,
தம்முடைய கையில் பிதா எல்லாவற்றையும் ஒப்பு கொடுத்தார் என்பதையும்,
தாம் தேவனிடத்திலிருந்து வந்ததையும் தேவனிடத்திற்கு போகிறதையும் இயேசு அறிந்து.
ம் தம்முடைய கையில் பிதா எல்லாவற்றையும் ஒப்பு கொடுத்தார் என்பதையும் என்று வாசிக்கிறோம். தம்முடைய கையில ஆண்டவர் எல்லாவற்றையும் ஒப்பு கொடுத்தார். சகல அதிகாரமும் இயேசுனுடைய கைகளிலே இருக்கிறது. சகல அதிகாரம், சகல வல்லமை, சகல அதிகாரம் எல்லாவற்றையும் ஆண்டவர் ஒப்பு கொடுத்தார். எல்லாவற்றையும் ஆண்டவர் ஒப்பு கொடுத்தார். ஆனா அந்த ஆண்டவர் தம்முடைய சீசர்களுக்கு கடைசியில காண்பித்து கொடுக்கிற காரியம், தம்மிடத்தில் அவர்கள் தம்முடையவர்களிடத்தில் அவர் அன்பு வைத்தார். இன்னும் அடுத்த வசனம் சொல்லுகிறது, யூதாஸ் காரியோத்து அவரை காட்டி கொடுக்கும்படி, அவனும் அந்த பந்தியில இருக்கிறான். ஆனாலும் வேதம் சொல்லுகிறது, ஆண்டவர் அவர்களிடத்திலே அன்பு வைத்தார். அல்லேலூயா. சகல அதிகாரம் படைத்த தேவன், சகல வல்லமை படைத்த தேவன், சகல ஆளுகை உடையவர், தலைவர்களுக்கெல்லாம் தலைவர், ராஜாக்களுக்கு ராஜா, அதிகாரங்களுக்கு அதிகாரியாய் இருக்கக்கூடிய தேவன், வேதம் சொல்லுகிறது, அவர் தம்முடையவர்களிடத்தில் அன்பு வைத்தார். அல்லேலூயா, அல்லேலூயா. அவர் அதிகாரம் காட்டல, வேதம் சொல்லுகிறது தம்முடையவர்களிடத்தில் அன்பு வைத்தார். அல்லேலூயா. எத்தனை பேர் இருக்கிறீங்க? அல்லேலூயா. அவர் அதிகாரம் காட்டும்படியா நம்மை அதிகாரத்தோடு இதை செய், இப்படிதான் அப்படின்னு சொல்லி, இன்னும் சொல்ல போனா யூதாஸ் காரியோத்து மேல அவருக்கு சகல அதிகாரம் இருந்தது, சகல வல்லமை இருந்தது. ஆனால் வேதம் சொல்லுகிறது, அவர் தம்முடையவர்களிடத்தில் அன்பு வைத்தார். அல்லேலூயா. எத்தனை பேர் இருக்கிறீங்க? அல்லேலூயா. இந்த பந்தி ஒரு அன்பின் பந்தி. அல்லேலூயா. அவர் தம்முடையவர்களிடத்தில் அன்பு வைத்ததை, அவர் தம்முடையவர்களிடத்தில் எவ்வளவு அன்பாயிருக்கிறார் என்பதை இந்த பந்தி நமக்கு காண்பிக்கிறது. அல்லேலூயா, அல்லேலூயா. அவர் அதிகாரம் படைத்தவர் தான், அவர் வல்லமை படைத்தவர் தான், அவர் சர்வ அதிகாரம் படைத்தவர் தான். ஆனால் தேவன் தம்முடையவர்களிடத்தில் அன்பாயிருக்கிறார். அல்லேலூயா. எத்தனை பேர் இருக்கிறீங்க? ஆண்டவர் நமக்கு எவ்வளவு அதிகாரங்களை தரலாம், எவ்வளவு வல்லமைகளை தரலாம், எவ்வளவு மகிமையான காரியங்களை தரலாம். ஆண்டவர் நாம் ஒருவருக்கொருவர் அன்பாய் இருக்க வேண்டும் என்று விரும்புகிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. வேதம் சொல்லுகிறத நீங்க வாசிக்கிற போது வாசிங்க, நான்கு ஐந்து அந்த வசனங்களை வாசிங்க.
போஜனத்தை விட்டெழுந்து
போஜனத்தை விட்டு எழுந்து வஸ்திரங்களை கழற்றி வைத்தார்.
வஸ்திரங்களை கழற்றி வைத்து ஒரு சீலையை எடுத்து.
நன்றாக கவனிங்க, இயேசு போஜனத்தை விட்டு எழுந்து வஸ்திரங்களை எல்லாம் கழற்றி வைத்தார். அல்லேலூயா. அவர் தம்முடைய அதிகாரங்களை, வேதம் சொல்லுகிறது, அவர் தம்முடைய தேவனுடைய ரூபமாயிருந்து தேவனுக்கு ஒப்பாயிருப்பதை கொள்ளையாடின பொருளா எண்ணாமல் அப்படின்னு பிலிப்பியர் ரெண்டு ரெண்டுல வாசிக்கிறோம். வேதம் சொல்லுகிறது, அவர் தன்னுடைய வஸ்திரத்தை கழற்றி வைத்தார். அவர் வேதம் சொல்லுகிறது, நீங்க பாருங்க, ஒரு சீலை எடுத்து அரையிலே கட்டிக்கொண்டு, அல்லேலூயா. இந்த பந்தியில வருகிற போது ஆண்டவர் நமக்கு உணர்த்துகிற காரியம், நாம் தாழ்மையுள்ளவர்களாயிருக்க வேண்டும். அல்லேலூயா. எத்தனை பேர் இருக்கிறீங்க? இயேசு தம்முடையவர்களிடத்தில் அன்பு வைத்தார். வேதம் சொல்லுகிறது, அவர் அதிகாரம் படைத்தவராயிருந்தும் அவருக்கு தேவன் சகல அதிகாரங்களை கொடுத்திருந்தும் வேதம் சொல்லுகிறது தம்முடையவர்களிடத்தில் அன்பு வைத்தார். அந்த அன்பை அவர் எப்படி வெளிப்படுத்தினார்? வேதம் சொல்லுகிறது, தன்னுடைய அதிகாரங்களை எல்லாம் அவர் உரிந்து வைத்துவிட்டு நம்மிடத்தில் ஆண்டவர் அன்புள்ளவராய் கடந்து வந்தார். அல்லேலூயா.
அல்லேலூயா. ஆண்டவர் அதிகாரம் படைத்தவரா நம்மிடத்துல வரல, அவர் ஃபோர்ஸ்ஃபுல்லா வரல, அவர் நம்மளை அடித்து உதைத்து மனம் திரும்புன்னு சொல்லல. அவர் நம்முடைய பாவங்களுக்காய் மரித்து சிலுவையில் இருந்து கொண்டு, மகனே நான் உன்னை நேசிக்கிறேன், என்னிடத்தில் வா என்று கூப்பிடுகிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. எத்தனை பேர் இருக்கிறீங்க? அவர்கிட்ட அதிகாரம் இருக்கிறது. அவர் நினைச்சா, வேதம் சொல்லுகிறது, காற்றும் கடலும் கீழ்ப்படுகிறதே என்று சொன்னவர் நம்மை கீழ்ப்படுத்துவது அவருக்கு ஒரு சாதாரண காரியம். யோனாவை ஆண்டவர் கீழ்ப்படுத்தினது போல நம் உங்களையும் என்னையும் கீழ்ப்படுத்துவது அவருக்கு சாதாரண காரியம். ஆனா அவர் அப்படி வரல. வேதம் சொல்லுகிறது, அவர் தன்னுடைய வஸ்திரத்தை கழற்றி வைத்து விட்டு ஒரு வேலைக்காரனுடைய சீலை எடுத்து உடுத்தினார். அல்லேலூயா, அல்லேலூயா. தேவ பிள்ளைகளை, கிறிஸ்தவ வாழ்க்கை அதிகாரம் உடையதுதான். ஆண்டவர் நமக்கு நிறைய அதிகாரத்தை கொடுத்திருக்கலாம், நிறைய வல்லமைகளை கொடுத்திருக்கலாம். ஆனா நம்முடைய வஸ்திரம் வேலைக்காரனுடைய வஸ்திரமா இருக்க வேண்டும். அல்லேலூயா. எத்தனை பேர் இருக்கிறீங்க? அல்லேலூயா, அல்லேலூயா. ஆண்டவர் உங்களை எவ்வளவு அபிஷேகம் பண்ணினாலும், எவ்வளவு வல்லமையை கொடுத்தாலும், எவ்வளவு அதிகாரம் கொடுத்தாலும் நம்முடைய வஸ்திரம் வேலைக்காரனுடைய வஸ்திரமா இருக்கணும். ஆண்டவர் தம்முடைய சீசர்களிடத்திலே சொல்லுகிறார், நான் உங்க மேல அன்பா இருக்கிறேன்னு சொல்லிட்டு தன்னுடைய ஆமே வஸ்திரங்கள் எல்லாம் உருவி வைத்து விட்டு ஒரு சீலை எடுத்து உடுத்தி கொண்டார். அல்லேலூயா. சபையே, நமக்குள்ளே எப்போதும் ஆமே ஒரு தாழ்மையின் வஸ்திரத்தை ஆமே உடுக்கும்படி கர்த்தர் உதவி செய்வாராக. எத்தனை பேர் இருக்கிறீங்க? நமக்குள்ள எல்லளவு சிந்தை வந்துடக்கூடாது. ஆம், நாம் தேவனுடைய அதிகாரம் படைத்தவர்கள் தான், தேவனுடைய குமாரர்கள் தான், தேவனுடைய மணவாட்டிகள் தான். ஆமே, தேவனுடைய வலது வாரிசத்தில் உட்காரும்படியே கர்த்தர் உங்களை தெரிந்து கொண்டிருக்கிறார். தேவன் மகிமையானவர்களாய் உங்களை தெரிந்து கொண்டிருக்கிறார். ஆனா இயேசு நமக்கு காண்பித்த மாதிரி என்ன? வேதம் சொல்லுகிறது, அவர் அடிமையின் ரூபம் எடுத்தார். அல்லேலூயா, அல்லேலூயா. நம்ம பதவியை என்ஜாய் பண்றதுக்கு வரல. வேதம் சொல்லுகிறது, ஆமே, நாம் மற்றவர்களுக்கு ஆமே ஊழியம் செய்யும்படி வந்திருக்கிறோம். பாருங்க, இங்க ஒரு காரியத்தை வாசிக்கிறோம். இயேசு வாசிங்க, ஐந்தாவது வசனத்தை வாசிங்க.
பின்பு பாத்திரத்தில் தண்ணீர் வார்த்து
பின்பு பாத்திரத்தில் தண்ணீர் வார்த்து சீசருடைய கால்களை கழுவவும்
சீஷருடைய கால்களை கழுவவும் தாம் கட்டி கொண்டிருந்த சீலையினால் துடைக்கவும் தொடங்கினார்.
தம்முடைய தான் கட்டி கொண்டிருந்த சீலையினால் அதை துடைக்கவும் ஆரம்பித்தார். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. பாருங்க, பாத்திரத்துல தண்ணீர் வார்த்து அது ஒரு வேலைக்காரன் செய்யற காரியம் தான். நிறைய வேலையில சொல்லி இருக்கிறேன். பாலஸ்தீன தேசத்துல பாத்தீங்கன்னா ஒரு எஜமானன் வந்த உடனே அவரை உட்கார வச்சு காலு கழுவுறான். இயேசு அதை தான் பின்பற்றுகிறார். அப்படியே சீசர்கள் எல்லாம் உட்கார வச்சு அவருடைய கால்களை கழுவ ஆரம்பித்தார். சீமோன் சொல்லுகிறத வாசிங்க. ஆறாவது ஆறாவது ஏழாவது வசனத்தை வாசிங்க.
அவர் சீமோன் பேதுருவிடத்தில் வந்தபோது
அவர் சீமோன் பேதுருவிடத்தில் வந்தபோது அவர் அவன் அவரை நோக்கி, ஆண்டவரே, நீர் என் கால்களை கழுவலாமா?
அவன் அவரை நோக்கி, ஆண்டவரே, நீர் என் கால்களை கழுவலாமா?
அல்லேலூயா, அல்லேலூயா. சீமோன் பேதுரு கேட்கிற, ஆண்டவரே, நீர் என் கால்களை கழுவலாமா? அல்லேலூயா, அல்லேலூயா. ஆண்டவரே, நீர் எஜமானன், நீர் மேய்ப்பன், நீர் ஆண்டவர், லார்ட், நீங்க என் கால்களை கழுவலாமா? நீர்தான் கிறிஸ்து என்ற வெளிப்பாடு பெற்ற பேதுரு கேட்கிறார், நீர் என் கால்களை கழுவலாமா? அல்லேலூயா, அல்லேலூயா. நம்ம இந்த இடத்துல இந்த பாதம் கழுவுறதெல்லாம் ரொம்ப எளிது. அல்லேலூயா, அல்லேலூயா. ஆனால் தேவையில் இருக்கிறவர்களுக்கு ஆமே போய் நாம் உதவி செய்வது மிக கடினம். அல்லேலூயா. எத்தனை பேர் இருக்கிறீங்க? அல்லேலூயா. இதோ ஒரு சடங்காக நம்ம செய்யறதில்லை, மாறாக நம்முடைய வாழ்க்கையின் ஒவ்வொரு நாளும் தேவையில் இருப்போருக்கு ஊழியம் செய்ய கர்த்தர் நம்மை பலப்படுத்துவாராக. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. நீங்க அந்த வசனத்தை வாசிச்சு பாருங்க. வேதம் சொல்லுகிறது, ஆண்டவரே அப்படின்னு சொன்னா நீங்க வாசிங்க, எட்டாவது வசனத்தை வாசிங்க.
பேதுரு அவரை நோக்கி, நீர் ஒரு காலும் என் கால்களை கழுவப்படாது என்றார்.
ம் ம் இயேசு அவனுக்கு பிரதியுத்தரமாக, நான் உன்னை கழுவாவிட்டால்
இயேசு அவனுக்கு பிரதியுத்தரமாக, நான் உன்னை கழுவாவிட்டால் என்னிடத்தில் உனக்கு பங்கில்லை என்றார்.
என்னிடத்தில் உனக்கு பங்கில்லை. வாசிங்க தொடர்ந்து.
அதற்கு சீமோன் பேதுரு, ஆண்டவரே, என் கால்களை மாத்திரம் அல்ல, என் கைகளையும் என் தலையையும் கூட கழுவ வேண்டும் என்றார்.
ம் அவன் சொல்றான், என் கால்களை மாத்திரம் இல்ல, என் தலைய, நீங்க வாசிச்சு பாருங்க, என் கைகளையும் என் தலையையும் கூட கழுவ வேண்டும்.
முழுசா என்ன குளிப்பாட்டி இருங்க ஆண்டவரே. அல்லேலூயா, அல்லேலூயா. முழுசா என்ன குளிப்பாட்டி இருங்க, என்னுடைய பாதத்தை மட்டும் கழுவாதீங்க. இயேசு சொல்ற பாத வசனத்தை பாருங்க. முழுகினவன் தன் தன் கால்களை மாத்திரம் கழுவ வேண்டி இருக்கு. அல்லேலூயா. பாருங்க, இது ஒரு சுத்திகரிப்பையும் காண்பிக்கிறது. இது ஒரு சுத்திகரிப்பு. முழுகினவன் அப்படின்னா நிறைய பேர் கேட்பாங்க, ஞானஸ்தானம் எடுக்கணும்னா முழுகி ஸ்தானம் தான் எடுக்கணுமா அப்படின்னு கேட்பாங்க. இயேசு சொல்றாரு, முழுகினவன் சுத்தமாயிருக்கிறான். முழுகினவன் சுத்தமாயிருக்கிறான். பாருங்க, ஆண்டவர் இந்த இடத்துல சிலர் சொல்லுவாங்க, இது குளிக்கிறத காண்பிக்கிறது, அதுதான் இயேசு முழுகினவன் சொல்றாரு. இல்லை, இயேசு மறுபடியும் சொல்லுகிறார். அடுத்த வசனத்தை வாசிச்சு பார்த்தீங்கன்னா, நீங்கள் எல் ஆகலும் எல்லாரும் அல்ல, எல்லாரும் இல்லை, அந்த இடத்துல யூதாசும் இருந்தான். அதனாலதான் இயேசு சொல்லுகிறார். அப்படின்னா மனம் திரும்பி பாவ மன்னிப்புக்கென்று நம்ம முழுகி ஸ்நானம் எடுக்கிற போது நம்ம சுத்தமா இருக்கிறோம். நம்ம சுத்தமா இருக்கிறோம். இதுவரைக்கும் சில வேளையில நீங்க குழந்தையா இருக்கிறப்ப ஞானஸ்தானம் எடுத்திருக்கலாம். வேதம் சொல்லுகிறது, தெளிவாக சொல்லுகிறது, நீங்கள் மனம் திரும்பி பாவ மன்னிப்புக்கென்று ஞானஸ்தானம் பெற்றுக் கொள்ளுங்கள். அதுவும் வேதம் சொல்லுகிறது, நீங்கள் முழுகி ஞானஸ்தானம் பெற்றுக் கொள்ளுங்கள். ஆவியினாலும் ஜலத்தினாலும் பிறவாவிட்டால் நீங்கள் தேவனுடைய ராஜ்யத்துக்குள் பிரவேசிக்க முடியாது. பேதுருவை பார்த்து, சீசர்களை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் முழுகினவன் சுத்தமாயிருக்கிறான். நம்ம ஆத்துமா சுத்தமா இருக்கிறது. இது இந்த பாதம் கழுவுறது ஒரு காரியத்தை காண்பிக்கிறது. நம்ம சுத்தமா இருக்கணும், நம்முடைய இருதயம் சுத்தமா இருக்கணும், நம்முடைய மனம் சுத்தமா இருக்கணும், ஆவி ஆத்துமா சுத்தமா இருக்கணும். அல்லேலூயா, அல்லேலூயா. இருதயத்தில் சுத்தமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனை தரிசிப்பார்கள். அல்லேலூயா, அல்லேலூயா. ஒரு மனிதன் ஞானஸ்தானம் எடுக்கிற போது அவன் பரிசுத்தமாக்கப்படுகிறான். அவன் பரிசுத்தமாக்கப்படுகிறான். இயேசு சொல்றாரு, பாதம் கழுவுகிற போது சொல்லுகிறார், நீங்க வாசிச்சு பாருங்க, முழுகினவன் மற்றபடி முழுகினவன் தன் கால்களை மாத்திரம் கழுவ வேண்டியதாயிருக்கும்.
கால்களை மாத்திரம். நான் நினைக்கிறேன் இயேசு தம்முடைய சீசர்களுக்கு ஒரு காரியத்தை கற்றுக் கொடுக்க விரும்புகிறார். அவங்க முழுகிட்டாங்க, ஆனா இன்னும் அவர்களுக்குள்ள ஒரு பெரிய போராட்டம் இருக்கிறது. எங்களில் யார் பெரியவன்? அல்லேலூயா, அல்லேலூயா. எங்களில் யார் பெரியவன்? நீங்க வேதத்துல நிறைய இடங்கள்ல வாசிச்சு பார்த்தீங்கன்னா வேதம் சொல்லுகிறது, சீசர்களுக்குள்ள அதிகமா நடந்த வாக்குத்தத்த வாக்குவாதம் என்னன்னா, எங்களில் யார் பெரியவன்? அல்லேலூயா. இயேசு தம்முடைய சீசர்களை எல்லாருமே உட்கார வச்சு ஒரு காரியத்தை காண்பிச்சு கொடுக்க விரும்புகிறார். உங்களில் பெரியவன் ஊழியக்காரனா இருக்க கடவன். அல்லேலூயா. நமக்குள்ள யாரும் பெரியவங்க கிடையாது. அல்லேலூயா. ஊழியம் செய்யறது தான் பெரிய வேலை. அல்லேலூயா, அல்லேலூயா. எத்தனை பேர் இருக்கிறீங்க? அல்லேலூயா. அப்படிப்பட்ட அழுக்குகள் இருக்குன்னா நம்ம ஆண்டவருடைய சமூகத்துல ஒப்பு கொடுக்கணும். அல்லேலூயா, அல்லேலூயா. பெருமையான எண்ணங்கள் நமக்குள்ள இருக்குன்னா இன்றைக்கு ஆமே நாம் பாதங்களை கழுவுகிற போது, இல்ல ஆண்டவரே, நான் ஒரு வேலைக்காரனாகவே ஆண்டவர் என்னை அழைத்திருக்கிறார். எத்தனை பேர் இருக்கிறீங்க? அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. எஜமானிலும் வேலைக்காரன் பெரியவன் அல்ல. இயேசு சொல்றாரு, பாதங்களை கழுவுகிற போது ஆண்டவர் நம்மை சுத்தமாக்க விரும்புகிறார். ஆமே, நம்முடைய வாழ்க்கையின் உள்ளரங்கங்களிலே இருக்கிற ஓ பெருமையான எண்ணங்கள், பெருமையான சிந்தைகள், ஆமே நம்ம பெரிய காரியங்களை சாதித்து விட்டோம் என்கிற எண்ணங்கள் எல்லாம் ஆண்டவர் இன்றைக்கு கழுவுவாராக. அல்லேலூயா. நமது மத்தியிலே கிறிஸ்து ஒருவர் மட்டும் பெரியவராயிருப்பாக. அல்லேலூயா. எல்லாரும் கரங்களை உயர்த்தி, நீரே பெரியவர், அற்புதங்கள் செய்பவர், உம்மை போல யாரும் இல்லையே, உம்மை போல யாரும்
யாருமில்லை.
நீரே பெரியவர், அற்புதங்கள் செய்பவர், உம்மை போல யாரும் இல்லை, உம்மை போல யாரும் இல்லை. ஆண்டவரே, எங்களுக்குள்ள அப்படிப்பட்ட அழுக்குகள் இருந்தா எனக்கு கழுவுங்க ஆண்டவரே. அன்னைக்கு காலை கூட பிரசங்கம் பண்ணின போது நான் சொன்னேன், நம்ம ஊழியம் செய்த ஆண்டவரை நேசித்து ஊழியம் செய்யணும். அல்லேலூயா. பெருமை வரும், புகழ் வரும், பதவி வரும் எதிர்பார்த்து செய்யக்கூடாது. நம்முடைய நோக்கெல்லாம் இயேசு சிலுவையில் எனக்காக மரித்தார், அவருக்காக நான் எதையாகலும் செய்யணும், அவரை நான் நேசிக்கிறது நிமித்தம் நம்ம செய்யணும் ஊழியத்தை. அல்லேலூயா.
அல்லேலூயா, அல்லேலூயா. இயேசு சொல்றாரு, நீங்க முழுவதும் சுத்தமா இருக்கிறீங்க. ஆனாலும் பேதுருவால் அதை ஏற்றுக்கொள்ளவே முடியல. ஒரு குரு சீசனுடைய பாதத்தை கழுவணுமா என்பதை அவனால ஜீரணிக்கவே முடியல. அல்லேலூயா. அவன் சொல்றான், ஆண்டவரே என்னுடைய கால்களை நீர் கழுவக்கூடாது. அவர் சொல்றாரு, நான் உன்னுடைய கால்களை கழுவலைன்னா உனக்கு என்னிடத்தில் பங்கில்லை. அப்படின்னா ஆண்டவருடைய தாழ்மையில உனக்கு பங்கில்லை. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. அவன் பாருங்க, அவர் தேவனுடைய ரூபமாயிருந்து அவர் தன்னை தான் தாழ்த்தினார். நீங்க கேளுங்க, ஆண்டவரே உம்முடைய தாழ்மையில எனக்கு பங்குள்ளவனா என்னை மாற்றும். அல்லேலூயா, அல்லேலூயா. உம்முடைய அன்பிலே உம்முடைய தாழ்மையிலே என்னை பங்குள்ளவனாய் மாற்றுங்க ஆண்டவரே. அல்லேலூயா, அல்லேலூயா. பாருங்க, தொடர்ந்து ஆண்டவர் சொல்லுகிற காரியத்தை வாசிங்க. பன்னிரண்டு, பதிமூன்று, பதினான்கு, பதினைந்து வசனங்களை வாசிங்க.
அவர்களுடைய கால்களை அவர் கழுவின பின்பு தம்முடைய வஸ்திரங்களை தரித்துக் கொண்டு திரும்ப உட்கார்ந்து அவர்களை நோக்கி, நான் உங்களுக்கு செய்ததை அறிந்திருக்கிறீர்களா?
ம் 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 ம்
நீங்கள் என்னை போதகர் என்றும் ஆண்டவர் என்றும் சொல்கிறீர்கள்.
ம் ம்
நீங்கள் சொல்லுகிறது சரியே, நான் அவர்தான். ஆண்டவரும் போதகருமாகிய நானே உங்கள் கால்களை கழுவினதுண்டானால் நீங்களும் ஒருவருடைய கால்களை ஒருவர் கழுவ கடவீர்கள்.
ஆண்டவரும் போதகருமாகிய நானே உங்கள் கால்களை கழுவினதுண்டானால் நீங்களும் ஒருவருடைய கால்களை ஒருவர் கழுவ கடவீர்கள். அல்லேலூயா, அல்லேலூயா. நம்ம ஒருவரை ஒருவர் நேசிக்கணும், ஒருவருக்கொருவர் ஊழியம் செய்யணும், ஒருவருக்கு ஒருவர் அதிகாரம், நம்ம நான் அதிகாரம் படைத்தவன் அப்படிங்கிற எண்ணத்தை கர்த்தர் இன்னைக்கு நமக்குள்ள எடுத்து போடுவாரா. நம்ம முழங்கால நின்று ஜெபம் பண்ணுவோம். ஆண்டவரே, இந்த பரிசுத்த பந்திக்கு போறதுக்கு முன்னாடி ஆண்டவரே எங்களை கழுவுங்கப்பா, ஆண்டவரே எங்களை கழுவுங்க. ஆண்டவரே, நீர் ஒருவரே பெரியவர், நீர் அதிகாரம் உள்ளவராயிருந்தும் ஆண்டவரே தன்னைத்தான் வெறுமையாக்கினீர். எங்களுக்குள்ள இருக்கிற பெருமைகள், இவங்களில் யார் பெரியவர்கள் அப்படிங்கிற எண்ணங்கள் அதெல்லாம் ஆண்டவரே எங்களை கழுவி அருளும். இன்னைக்கு நாங்கள் இதை பந்திக்கு நேராக கடந்து செல்லுகிற போது எங்களுக்குள்ள காணப்படுகிற எண்ணங்கள், எங்களுக்குள்ள நாங்கள் தாழ்மையில பங்குள்ளவர்களா மாறணும்ப்பா. ஆண்டவரே எங்களை தாழ்மையில பங்குள்ளவர்களா மாத்துங்க ஆண்டவரே. குயவனே உம் கையில் களிமண்ணா உடைத்து உருவாக்கும், குயவனே உம் கையில் களிமண்ணா உடைத்து உருவாக்கும், என் சித்தமல்ல உம் சித்தம் நாதா, தருகிறே உம் கரத்தில். என் சித்தமல்ல உம் சித்தம் நாதா, தருகிறே உம் கரத்தில். என்னை
தருகிறேன்
தருகிறே உம் கரத்தில். என்னை படைக்கிறே படைக்கிறே உம் பாதத்தில். என்னை தருகிறே தருகிறே உம் கரத்தில். என்னை படைக்கிறே படைக்கிறே உம் பாதத்தில். உருவாக்குமே என்னை, உருவாக்குமே, உருவாக்குமே என்னை, உருவாக்குமே, உருவாக்குமே
என்னை, உருவாக்குமே, உருவாக்குமே என்னை, உருவாக்குமே.
ஆண்டவரே உங்க தாழ்மையில எங்களை பங்குள்ளவர்களா மாத்துங்கப்பா. கிறிஸ்துவில் இருந்த சிந்தையே உங்களில் இருக்க கடவுதுன்னு சொன்னீரே. எங்க சிந்தையிலும் கூட பெரியவர்கள் பெருமையான எண்ணங்கள் வரக்கூடாது. எங்கள் பெருமையான எண்ணங்களை மன்னிச்சிருங்க ஆண்டவரே. ஆண்டவர்கிட்ட சொல்லுவோம், எங்களை பெருமையான எண்ணங்களை மன்னிச்சிருங்கப்பா. எங்கள் பெருமையான எண்ணங்களை மன்னிச்சிருங்கப்பா.
நன்றி ஆண்டவரே, தொடர்ந்து ஆளுகை செய்வீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஜெபங்களின் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.